Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம இன்று ஒரு தகவல் ப்ரோக்ராம் பார்க்குறோம். இதில் வந்து ஆறு செட் ஆஃப் கார்டு வச்சுருக்கேன். Number one, number two, number three, number four, number five, number six. ஓகேவா? இந்த கார்டு சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ரிலாக்ஸாக ப்ரீத் பண்ணிவிட்டு கண்களை மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் ப்ரீத் பண்ணிவிட்டு எந்த செட் ஆஃப் கார்டு உங்களுக்கு ரெசனேட் ஆகுதோ அதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து Universe ஏஞ்சல்ஸோட கைடன்ஸ் இன்றைக்கி. ஓகேவா? சரி, வாங்க இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். செட் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு ஏஞ்சல்ஸ் Universe என்ன கைட் பண்ணுறாங்க? இன்றைக்கி நீங்கள் வந்து இந்த ரீடிங் பார்க்குறவங்க, இந்த செட் ஒன் கார்டு ரீடிங் பார்க்குறவங்களுக்கு உங்களோட அதாவது லட்சியம், ஒரு கோல் செட் பண்ணியிருப்பீங்கல்ல, அதுக்கான முயற்சியில் நீங்கள் வந்து ரொம்ப தீவிரமாக இருப்பீங்க. அது எப்படியாச்சும் நான் வந்து அதை வந்து அதில் வந்து நான் நிலச்சிருப்பேன், அதுக்காக நீங்கள் இன்னும் போராடிட்டு இருக்கீங்க. நிறைய வந்து நீங்கள் ப்ரீவியஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நீங்கள் அதை வந்து இன்னும் வந்து அதில் நம்ம ஃபெயில் நம்ம வந்து ஃபெயிலியர் பார்க்கக்கூடாது, நம்ம வந்து கண்டிப்பாக இதில் வந்து வின் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்துக்காக போராடிட்டுருக்கீங்க. ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு கிரவுண்டிங்காக இருக்கக்கூடிய, அதாவது பேலன்சிங் சொல்லலாம், இல்லைனா கிரவுண்டிங், அது நீங்கள் எடுத்த முயற்சியில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒரு சிலர் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, ஒரு சிலர் அந்த முயற்சியிலேருந்து பின்வாங்காதீங்க. இன்றைக்கி அதை தான் கைடன்ஸ் உங்களுக்கு. நீங்கள் எடுத்த முயற்சியை நீங்கள் வந்து அதில் வந்து ஸ்ட்ரகிள் ஆனாலும் ஃபெயிலியர் அதில் பார்த்தா கூட அதுலேருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கற்றுக்குறீங்களே தவிர அதை வந்து நீங்கள் நெகட்டிவாக எடுத்துக்கல, தொடர்ந்து முன்னேறி போய் போயிட்டுருக்கீங்க. ஓகேவா? ஸோ கடவுள்கிட்ட ப்ரேயர் வைங்க, உங்கள் முயற்சியை நீங்கள் பண்ணுங்கள். ஓகேவா? முயற்சி திருவினையாக்கும், அதுதான் தோணுது இந்த கார்டில். ஓகேவா? ஸோ யாருக்காவது வந்து உங்களுக்கு ஏதாவது இந்த ஸ்ட்ரகிள் எதனால் அப்படின்ற ஏதோ ஒரு டவுட் இருக்குது. மேபி ஒரு சிலருக்கு வந்து உங்களுக்கு செவன் சக்ராஸ் இம்பேலன்ஸ் மேபி இருக்கலாம். ஓகேவா? இந்த ரீடிங் மோஸ்ட் ஆஃப் சிம்மம், மேஷம் அண்ட் தனுஷ் இவங்களுக்கும், அப்புறம் வந்து கன்னி, ரிஷபம், மகரம் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக ரெசனேட் ஆகுது கைஸ். ஓகேவா? சரி, எனியோ நீங்கள் வந்து இன்றைக்கி உங்கள் முயற்சியை கைவிடாதீங்க. தொடர்ந்து நீங்கள் ஏதோ ஒரு முடிவு எடுத்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்துக்காக நீங்கள் போ வந்து ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கீங்க. அதில் வந்து ஸ்ட்ரகிள் ஏதாவது வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி அடுத்தடுத்து நீங்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கான அந்த சக்ஸஸ் இருக்குது. நீங்கள் அதில் தொடர்ந்து வந்து பயணிக்கணும். ஓகேவா? God bless you. குருச்சரணம். அடுத்தது செட் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு செட் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு நீங்கள் வந்து கன்னி, சிம்மம், ரிஷபம், இந்த அப்புறம் வந்து மிதுனம், துலாம், கும்பம் அந்த மாதிரி ராசியில் தெரியுது. கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு புதுவாக ஒரு நியூ பிகினிங்ஸ், அதுக்காக எத் ஒரு குட் லக் உங்களுக்கு வந்து இன்றைக்கி கிடைக்க போகுது. ஓகேவா? ஸோ ஹாப்பியாக இருங்க. நீங்கள் ரொம்ப நாளாக நீங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்க அந்த ஒரு விஷயம், நீங்கள் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிகிட்ருக்க விஷயம், உங்களோட ப பாஸ்டில் நடந்த சில விஷயங்கள் எல்லாம் வந்து போகட்டும், அதெல்லாம் பற்றி நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த சைக்கிள் முடிஞ்சு உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங்ஸ் இருக்குது. இது நீங்கள் வந்து உங்களோட லைஃப் பார்ட்னருக்காக இருக்கலாம், இல்லைனா ஒரு நியூ ஜாப், ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த மாதிரி நீங்கள் இன்றைக்கி எதிர்பார்க்கலாம். ஏதோ ஒரு சம்திங், ஒரு குட் நியூஸ், ஒரு குட் லக் இன்றைக்கி காத்துட்ருக்குற கைஸ். இதை பார்த்துட்ருக்கவங்களுக்கு, செட் டு கார்ட் சூஸ் பண்ணவங்களுக்கு, okay, God bless you. Maybe money ரிலேட்டடாக கூட இருக்கலாம். ஓகேவா? God bless you. இப்போ நம்பர் த்ரீ சூஸ் பண்ணவங்களுக்கு என்ன சொல்கிறாங்க, என்ன கைடன்ஸ் இருக்குன்னு பார்க்குறோம். நம்பர் த்ரீ சூஸ் பண்ணவங்க உங்களோட முயற்சியில் கைவிடாமல் இருக்கீங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க. நீங்கள் எடுத்துக்கிட்ட அந்த வேலையில் வந்து அது எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை உங்களோட லைஃப் பார்ட்னருக்காக பார்த்துட்ருக்கீங்க, உங்கள் லைஃப் பார்ட்னரோட நீங்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, அவங்களோட அந்த குடும்ப சூழ்நிலையை வந்து வந்து போராடி சமாளிச்சிட்ருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க ஓகே, பட் ரொம்ப ஹார்ட் ஒர்க், ரொம்ப வீக் ஆகிடுறீங்க. உங்களால் வந்து நான் இவ்வளோ பண்ணுறேனே, எனக்கு வந்து நெக்ஸ்ட்டு ஒரு மூமெண்ட் இல்லையே, எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் கூட ஒரு தாட் இருக்குது உங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்க நீங்கள் வந்து கேட்கணும், கேட்டால் கிடைக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து கேளுங்க, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் சொன்னார்ல. கேட்டுட்டு அதை அப்படியே சும்மா உட்காந்துருக்கக்கூடாது, நீங்களும் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணும் போது அதுக்கான வழிகள் திறக்கும். ஓகேவா? சரி. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு பீப்புள்ஸ் வருவாங்க. உங்களுக்காக ஏஞ்சல்ஸ் Universe க ஏதாவது ஒரு சைன் கொடுப்பாங்க. அந்த சைன் கொடுக்குறத நீங்கள் வந்து அலட்சியப்படுத்தாமல் அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நம்ம வந்து கேட்டுட்ருக்கோம், நம்மள நம்மளோட ஹார்ட் ஒர்க்குக்கு இறைவன் இதை வந்து காமிக்கிறாங்க. ஸோ நம்ம இதை வந்து என்ன ஏதுன்னு தெரிஞ்சு அது அந்த லைனில் போகணும். சின்ன விஷயமா இருந்தால் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் எடுங்க.
யார்கிட்ட உதவி கிடைச்சாலும், யார் மூலயமா ஒரு விஷயம் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்குதோ அந்த விஷயத்தை எடுத்துக்கோங்க. ஓகேவா? நெக்லெக்ட் பண்ணாதீங்க, அதை வந்து ரெஃப்யூஸ் பண்ணிட்டு போகாதீங்க. க அதாவது கண்ணுக்கு முன்னாடி த கடவுளே வந்து நின்னா கூட ஒரு சிலருக்கு வந்து இது ஏதோ கல், இது ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஆள் இவங்க அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஸோ அதுக்கு தான் அந்த நிதானிச்சு அந்த பொறுமை, நம்பிக்கை அது வந்து வேணும். நம்ம கடவுள் கடவுள்கிட்ட கேட்டுட்டோம், அவர் வந்து அப்படியே ரஃப் அண்ட் டஃப்பாக நிற்கக்கூடாது. ஓகேவா? அன்பு, அமைதி, கனிவு இதுதான் கடவுள் எதிர்பார்க்குறாரு. அந்த அன்பு அமைதியுமா நீங்கள் மாறுங்க, உங்களுக்கான வழிகள் எல்லாத்தையும் திறப்பார் இல்லையா? பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருந்து வாங்கிக்கோங்க. ஓகேவா? God bless you. குரு சரணம். அதுக்கப்புறம் நம்பர் ஃபோர் சூஸ் பண்ணவங்களுக்கு Universe என்ன சொல்கிறாங்க? Guidance, universe, angels. இன்றைக்கி ரொம்ப அறிவு தெளிவாக இந்த ரீடிங் பார்க்குறவங்க, இந்த நம்பர் சூஸ் ஃபோர் சூஸ் பண்ணவங்க ஒரு டிப்ரெஷன், அதாவது நீங்கள் வந்து ரொம்ப நாளாக என்னன்னா ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு மன அழுத்தம், ஒரு ம ஒரு மாதிரி க உங்களுக்கு எந்த டிசிஷனும் எடுக்க முடியாமல் ரொம்ப லேகிங்கில் இருந்திருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி திடீர்னு ஒரு ஸ்பார்க் உங்களுக்கு கிளியராக இருக்கும். உங்கள் மைண்டு ரொம்ப ரிலாக்ஸாக தெளிவாக முடிவெடுப்பீங்க. ஒரு ஒரு நியூ பிகினிங்ஸ், அதாவது ஒரு நியூ விஷன் உங்களுக்கு இருக்குது, அதை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீங்க. உங்களுக்கான அந்த சக்ஸஸ், வெற்றி எல்லாமே இப்போ அந்த அறிவு தெளிவாக நீங்கள் ஒரு முடிவெடுத்து நீங்கள் வந்து அதை இது பண்ணுறீங்கல்ல, அதனால் அது உங்களுக்கு கண்டிப்பாக அது சித்திக்கும். ஓகேவா? ஸோ இது மாதிரி ஒரு மைண்ட் செட்டோடைய நீங்கள் வந்து இன்றைக்கி இந்த நாள் ஃபுல்லாக இருக்க போகிறீங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற அந்த முயற்சிகள், அந்த முடிவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கும் கைஸ். ஓகேவா? ஒரு தெளிவான சிந்தனையோடு இருப்பீங்க இன்றைக்கி. God bless you. இப்போது நம்பர் ஃபைவ் சூஸ் பண்ணவங்களுக்கு, நம்பர் ஃபைவ் சூஸ் பண்ணவங்க நீங்கள் மோஸ்ட் ஆஃப் வந்து மிதுனம், துலாம் அண்ட் கும்பம் அந்த மாதிரி ராசியில் இருப்பீங்க. ஒரு சிலர் ஒரு சிலருக்கு வந்து ஃபயர் எலமெண்ட் அதை கூட இருக்குது. ஃபயர் எலமெண்ட்டு மேஷம், சிம்மம், தனுஷ் அந்த மாதிரியும் இருக்குது, ரெசனேட் ஆகுது. பட் மோஸ்ட் ஆஃப் வந்து ஹேர் எலமெண்ட்டுக்கு. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு பேலன்சிங்காக இருப்பீங்க. எது தப்பு, எது கரெக்டு, எது நம்ம செஞ்சோம், எது நம்ம செய்யணும், எது நம்ம செய்யக்கூடாது. ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் நினச்சி நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கரெக்டான டிசிஷன் எடுப்பீங்க. ஸோ கடவுளும் அதான் நினைக்கிறாரு. இன்றைக்கி நீங்கள் வந்து கட் அண்ட் ரைட்டாக இருப்பீங்க, கரெக்டாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இப்படியும் பேலன்சிங் வந்து கரெக்டாக இருக்கும்.
ஒரு தட்டில் வந்து சராஸ் மாதிரி நீங்கள் ஒரு கரெக்டாக இது கம்மியாக இருந்தால் இது கம்மியாக இருக்குது, இது தப்புன்னா இது தப்பு, இது கரெக்டுனா இது கரெக்டு, அந்த மாதிரி அதுக்கான என்ன ரிசல்ட்டோ அதுதான். இன்றைக்கி நீங்கள் பண்ண நல்ல விஷயங்களுக்கான குட் கர்மாக்கான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் வந்து ரொம்ப ஒரு நியாயமாக நடந்துக்குவீங்க. அது நீங்கள் வந்து ஒரு ஹையர் அஃபிஷியலாக கூட இருக்கலாம், இதை பார்த்துட்ருக்குறவங்க. ஓகேவா? நீங்கள் வந்து உங்களோட முடிவில், உங்களோட டிசிஷனில், உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயம் செய்கிறீங்கன்னா கரெக்டாக பார்த்து செய்வீங்க. யாருக்கும் வந்து ஒரு குறைபாடும் இருக்காது. அவங்க என்ன பண் என்ன வந்து அவங்க உங்களுக்கு வந்து இது பண்ணுறாங்களோ அவங்களோட ப்ளஸ் மைனஸ் பார்த்து நீங்கள் கரெக்டாக அவங்களுக்கு ஒரு தீர்ப்பு கொடுப்பீங்க, அந்த மாதிரி. ஓகேவா? அதே மாதிரி நீங்களும் இன்றைக்கி பேலன்சிங்காக இருப்பீங்க. உங்களுக்கே தெரியும், இது நம்ம இது இப்படி பண்ணால் இது வந்து ப்ளஸ் ஆகும், இது இப்படி பண்ணால் மைனஸ் ஆகும். ஸோ நம்ம வந்து நடுநிலையை நம்ம வந்து பேலன்சிங்காக இருக்கணும். எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் நம்ம பண்ண அந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் உங்களுக்குள்ளே இருக்கும். நீங்களும் அதை வந்து ஃபாலோ பண்ணுவீங்க, மற்றவங்களையும் ஃபாலோ பண்ண வைப்பீங்க. ஓகேவா? உங்களுக்கு யாரையும் நீங்கள் ஃபோர்ஸ் பண்ண மாட்டீங்க. அதுக்கான தீர்ப்பு என்ன உங்ககிட்ட வந்து வந்துச்சுன்னா அதை அதுக்கு இதுதான் முடிவு அப்படின்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக அதை ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ இன்றைக்கி நாள் ரொம்ப வந்து ஒரு பேலன்சிங்காக இருக்க போகுது உங்களுக்கு. ஸோ நீங்களும் வந்து ஒரு கரெக்டாக நியாயமானவங்களாக இருப்பீங்க. ஓகேவா? குரு சரணம். God bless you. Set six choose பண்ணவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த நம்பர் சிக்ஸ் சூஸ் பண்ணவங்க சிம்மம், மிதுனம், சாரி சிம்மம், மேஷம், தனுஷ். ஓகேவா? இந்த எலமெண்ட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு சிலர் வந்து கன்னி, ரிஷபம், மகரம் அந்த ராசிலையும் இருக்குது. ஒரு சிலர் வந்து மிதுனம், மிதுனம், துலாம் இந்த ராசியில் இருக்குது. ஹேர் எலமெண்ட் ராசிக்காரங்களுக்கும் இது வந்து ஒரு சிலருக்கு பொருந்தது. ஓகேவா? ஸோ நீங்கள் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ரொம்ப உங்களோட ஹெல்த்தில் வந்து கவனம் வேணும். உங்களோட ஹெல்த் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஹீலிங் தேவைப்படுது யாருக்காவதுன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்தில் யாராவது இருக்காங்கன்னா நீங்கள் வந்து ஹீலிங் எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஹீலிங் தேவைப்படுதுன்னா நம்ம டிவைன் பாத் சேனலை காண்டாக்ட் பண்ணி ஹீலிங் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஹீலிங் தேவைப்படுற மாதிரி எனக்கு கார்டில் ரெசனேட் ஆகுது. ஒரு சிலர் இதை வந்து இந்த சிக்ஸ் நம்பர்ஸ் சூஸ் பண்ணவங்க மேபி நீங்கள் வந்து ஒரு சில ஒரு சிலர் ஹீலராக கூட இருப்பீங்க. ஒரு சிலர் வந்து Tarot பார்க்குறவங்க, இல்லைன்னா மெடிடேஷன் பண்ணுறவங்க அந்த மாதிரி இருக்கீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு ஹீலிங் கொடுப்பீங்க. ஓகேவா? அந்த அந்த மாதிரி கேப்பபிள் பர்சனாகவும் தெரியுறீங்க.
ஆனால் ஒரு சிலருக்கு வந்து நீங்களும், அதாவது மேபி ஹீலராக இருக்கிறவங்களுக்கு கூட நிறைய டைம் வந்து கொஞ்சம் வீக்காக இருப்பீங்க, ஃபீல் பண்ணுவீங்க, என்னடா நமக்கே இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி அந்த தாட்டு ஒரு சிலருக்கு ஓடிட்டுருக்கு. அப்படி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட கூட ஹீலிங் எடுத்துக்கலாம். உங்களுக்கான அந்த ஸ்ட்ரகிள் என்னங்கிறது உங்களுக்கு தெரியலன்னா மற்றவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு கைடன்ஸ் கேட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ ஆக மொத்தத்தில் இன்றைக்கி வந்து உங்களை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கக்கூடிய நாள். நீங்கள் வந்து அதாவது உங்களை வந்து நீங்கள் வந்து எந்த, அதாவது இப்போ இங்கிலீஷ் மெடிசன் வேணும் அப்படின்னு சொல்லி தோணுதா போய் பண்ணிக்கோங்க. ஆனால் உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை இங்கே வந்து ஃப்ளவர் தெரப்பி வேணும், இல்லை வந்து இயற்கை முறையிலே நான் வந்து என்னை குணப்படுத்திக்கணும், என்னை வந்து எனக்கு என்ன பிளாக்கேஜஸ்னே தெரியல எனக்கு அப்படி அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து பர்சனல் ரீடிங்க்கு வந்து தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது உங்களுக்கான அந்த வழிகள் எல்லாமே அதில் வந்து தெரியும், நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். சரியா? ஓகே. ஸோ ஆக மொத்தத்தில் இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு சிலருக்கு நான் சொல்கிறேன், ரெட் கலர் சூஸ் பண்ணுங்கள். கலர்ஸ் வந்து ஏதாவது நீங்கள் உங்கள் கையில் வச்சுக்கணும் அப்படின்னா எல்லோ அண்ட் ரெட்டு, ஒயிட்டு, அப்புறம் ப்ளூ கூட வச்சுக்கலாம். ஓகேவா? ப்ளூ அண்ட் க்ரீன் இந்த மாதிரி கலர்ஸ் சூஸ் பண்ணி அந்த கலரில் ட்ரெஸ் போட்டாலும் சரிதான், இல்லைனா அந்த கலர் ரிலேட்டடான ஏதாவது ஒரு ஏதோ ஒரு விஷயம், ஒரு ஹேண்ட் கர்ச்சிஃபோ ஏதோ சம்திங் உங்ககிட்ட வந்து ஒரு கலர் பேப்பர் இருந்தால் கூட ஓகே, உங்கள் கூட அதை வச்சுக்கோங்க. அதை அடிக்கடி பாருங்கள், அது உங்களோட இருக்கிறது உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். மேபி நீங்கள் அந்த கலரில் ஏதாவது ஒரு ட்ரெஸ், நீங்கள் உங்களோட ட்ரெஸ் மெட்டீரியலில் அது ஏதாவது ஒன்று, இந்த நான் சொன்ன அந்த கலர்ஸில் ஏதாவது ஒன்று நீங்கள் இது பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்ப பவர் கொடுக்கும். ஓகேவா? ஓகே. இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Universe ஏஞ்சல்ஸ்க்கு நன்றி சொல்லுங்கள், குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள் கைஸ். ஓகேவா? நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? God bless you. குரு சரணம்.